நேற்று ஒரே நாளில் தமிழக விவசாயிகள் மற்றும் தமிழக மக்கள் மனம் குளிரும்படியான மத்திய அரசிடமிருந்து அடுத்தடுத்து இரு அறிவிப்புகள். ஒன்று, காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்ட மத்திய அரசு அனுமதி வழங்கவில்லை என்பதும், முல்லை பெரியாரின் அருகே புதிய அணை கட்டும் திட்டம் ஏதும் மத்திய அரசிடம் இல்லை என்பதுமே. மேலும் முல்லை பெரியாரின் உரிமையாளர் தமிழக அரசுதான் என்பதையும் உறுதிப்படுத்தியுள்ளது மத்திய அரசு. மத்தியில் நீண்ட நாள் ஆட்சியில் இருந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி காவிரி பிரச்சனை வரும்போதும் சரி, முல்லை பெரியாறு அணை பிரச்சனை தலை தூக்கும் போதும் சரி, அதனை தீர்க்க நடவடிக்கை எடுக்காமல் நியாயமான தமிழகத்தின் கோரிக்கைகளை கூட நிறைவேற்றாமல் இருந்து வந்தது. முல்லை பெரியாருக்காக உண்ணாவிரதம் இருக்கப் போவதாக கூறி காங்கிரஸ் தந்த அழுத்தத்தால் அதை கூட ரத்து செய்த வரலாறும் திமுகவிற்கு உண்டு. காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பை 6 ஆண்டுகள் கழித்தே, அதுவும் உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு பின்னரே அரசிதழில் வெளியிட்டு தமிழக மக்களுக்கு துரோகம் இழைத்தது மத்திய காங்கிரஸ் அரசு. ஆனால் பாரத பிரதமர் மோடி அவர்களின் தலைமையிலான மத்திய அரசு அமைந்தது முதலே காவிரி விவகாரத்திலும் முல்லை பெரியாறு விவகாரத்திலும் தமிழகத்தின் பக்கமும் நியாயத்தின் பக்கமும் நின்று தெளிவான முடிவை எடுத்து தமிழக விவசாயிகளின் காவலன் என்பதை உறுதிப்படுத்தியுள்ளது.